ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் பதினோராவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பதினோராவது கொஷின் பாருங்கள். முப்பது நபர்கள் ஒரு வயலை பதினைந்து நாட்களில் அறுவடை செய்கிறார் எனில் இருபது நபர்கள் எத்தனை நாட்களில் அவ்வயலை அறுவடை செய்வார்கள்? அலகு முறையை பயன்படுத்துகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், முப்பது நபர்கள் பதினைந்து நாட்களில், அப்போது முப்பது நபர்கள் வயலை அறுவடை செய்ய அறுவடை செய்ய எடுக்கும் நாட்கள் எடுக்கும் நாட்கள் is equal to பதினஞ்சு. அதே ஒரு ஒரு நபர் எவ்வளோ நாட்கள் எடுப்பாங்க? அப்போ தேர்ஃபோர் ஒரு நபர் வயலை அறுவடை செய்ய எடுக்கும் நாட்கள் நாட்கள் முப்பதால் வகுத்தினா அப்போ பதினஞ்சு பை முப்பது. இப்போ ஒரு பதினஞ்சு பதினஞ்சு ரெண்டு பதினஞ்சு, அப்போது ஒன்று பை ரெண்டு நாட்கள். அப்போது தேர்ஃபோர் இருபது நபர் வயலை அறுவடை அறுவடை செய்ய எடுக்கும் நாட்கள் நாட்கள் இருபதால் இது பெருகிடணும். அப்போ இருபது பெருக்கல் ஒன்று பை ரெண்டு, அப்போ ஓர் ரெண்டு ரெண்டு பத்து ரெண்டு இருபது, அப்போ எவ்வளோ வருது? பத்து நாட்கள். அப்போது இருபது பேருக்கு பத்து நாள் தான் ஆகும். அப்போது கடைசி நாள் எழுதலாம். தேர்ஃபோர் இருபது நபர்கள் பத்து நாட்களில் வயலை அறுவடை செய்வர் அறுவடை செய்வர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் பதினோராவது கொஷினுக்கு.